ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் பெங்களூரைச் சேர்ந்த தேவேந்திர சாகு. ஒரு நாள் நான் என்னுடைய தினசரி பணியில் ஈடுபட்டிருந்தேன். திடீரென்று என் வலது கண்ணில் உறுத்தல் வர ஆரம்பித்தன. இந்த உணர்வு நாளுக்கு நாள் வளர ஆரம்பித்து வலது கண்ணில் கடுமையான வலியாக மாறியது. இது வீக்கம் மற்றும் கண் சிவப்புடன் சேர்ந்தது. சிறிது நேரத்தில் கண்களிலும் நெற்றியிலும் கொப்புளங்கள் தோன்ற ஆரம்பித்தன. நான் நிபுணர் மற்றும் ஆயுர்வேத சிகிச்சைக்கும் சென்றேன். எதுவும் வேலை செய்யவில்லை என்று தோன்றியது. மறுபுறம் கடந்து செல்லும் ஒவ்வொரு நாளும் என் முகம் முழுவதும் கொப்புளங்களுடன் வாழ்க்கை பரிதாபமாக மாறியது. நான் ஒரு பயங்கரமான உருவமாகிவிட்டேன். கடுமையான வலியால் நான் சாப்பிடவோ தூங்கவோ கூட முடியாத நிலையில் இருந்தேன். அப்போதுதான் நான் வைத்தீஸ்வர ஸ்ரீ பரம்ஜோதியை சரணடைந்தேன். அடுத்த நாள் நான் என் முகத்தை பார்த்தபோது ஐம்பது சதவிகிதம் சிதைவு மறைந்துவிட்டது. அது மட்டுமின்றி கடுமையான வலியும் மறைந்துவிட்டது. அவர் என் வாழ்வில் இருப்பதற்காகவும் அவருடைய அன்பும் கருணையும் மிக வேகமாக எங்களை அடைந்ததற்காகவும் நான் கண்ணீர் மல்க நன்றி உணர்வுடன் நிரம்பினேன். என் அன்பிற்குரிய ஸ்ரீ பரம்ஜோதியே, இந்த மாபெரும் அற்புதத்தை எனக்கு வழங்கியதற்கு மிக்க நன்றி.